பக்கவாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் எடுக்கணும். ஏன்னா ஒரு வாஸ்து தவறான அமைப்புகள் இருக்குன்னா அது ரெண்டு பேர்த்தையும் பாதிக்காது. இப்போ வடகிழக்கும் வடமேற்கும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஆண்களுக்கு பக்கவாதத்தை கொடுக்கும். இதே தென் கிழக்கும் தென் மேற்கும் பா பாதிக்கப்பட்டால் பெண்களுக்கு பக்கவாதத்தை கொடுக்கும். இதில் ஒரு ஒரு பியூட்டியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கவாதம் கொடுக்கக்கூடிய வீடுகள் தான் அந்த தோல் நோயே வரும். ஒரு வீட்டுக்கு தோல் தொடர்பான நோய் வருது அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் யாருக்காவது பக்கவாதம், நரம்பு தொடர்பானது, கைகால்கள் தொடர்பான நோய்கள் வரப்போகுதுங்கிறதுக்கு அறிகுறி. இதை நீங்கள் இதை ப்ராக்டிக்கலாக நடந்த வீட்டில் விசாரிச்சிங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே ஆணினுடைய தலைப்பகுதி அப்படிங்கிறது ஈசானியம். அங்கே வந்து ஈசானியத்தில் ஏதாவது பூஜை அறையோ படிக்கட்டோ தவறான வாஸ்து அமைப்பில் கொடுக்குறப்போ தலை நரம்பு அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. அதே அப்படியே வடமேற்கு போனீங்கன்னா கால்களுக்கானது. இந்த தலை நரம்பு பாதிக்கப்பட்டுச்சுன்னா இந்த கால்கள் இழுத்துக்கும், கால்கள் செயல்படாது. ஒரு பாதிப்புக்கெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படாது. ஒரு வீட்டில் இரண்டு மூன்று பாதிப்புகள் சேர்ந்து இருந்தால் தான் இந்த பக்கவாதம், வெண்குஷ்டம், சுகரு, தீர்க்க முடியாத வியாதிகள் எல்லாமே வரும்.